மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட மின்னொளி பூப்பல்லக்கில் நள்ளிரவில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார். சிவகங்கை தேவஸ்தான ஆளுகைக்கு உட்பட்ட சிங்கம்புணரி சேவுக பெருமாள் அய்யனார் கோவில் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த மே பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒன்பதாம் நாள் திருவிழா முடிந்து நிறைவு நாளான பத்தாம் நாள் இன்று பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் அய்யனார் பல லட்சம் மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மின்னும் கப்பல் போல் காட்சியளிக்கும் மின்னொளி பூப்பல்லக்கில் நள்ளிரவில் எழுந்தருளினார். பூப்பல்லக்கில் பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனாரும் அன்னை சிங்கம்பிடாரி அம்மனும் ஸ்ரீ விநாயகரும் இரண்டு மாடுகள் பூட்டிய ரதத்தில் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கு வான வேடிக்கைகளுடன் தேரோடும் நான்கு ரத வீதிகளில் உலா வந்தது. நள்ளிரவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனாரை தரிசனம் செய்தனர்.
ஆமா, எதை பிடிப்பாய்?